தவெக தற்குறிகளா? இந்த சவுக்கு சங்கர் உட்பட ட்ரோல் பண்றானுங்க. ஒரு வீடியோ போட்டிருக்கிறானுங்க. கள்ளச்சாராயம் குடிச்சு 60 பேர் செத்து போனாங்களாம். அதுக்கு அழுகாத அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் கரூர் ஹாஸ்பிட்டல்ல போய் நின்னு அழுகுறாராம். இந்த திமிர் எடுத்து போய் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனவங்களும் பிஞ்சு குழந்தைங்க, பொம்பளை பிள்ளைங்க, ஆம்பளை பசங்க, பெண்கள், நெரிசல்ல சிக்கி ஒரு நடிகனை பார்க்க போய் நெரிசல்ல சிக்கி காத்து இல்லாம தண்ணி இல்லாம சாப்பாடு இல்லாம மிதிப்பட்டு நசுங்கி செத்து போன உயிர்களும் அந்த உயிர்களும் சாராயம் குடிச்சு செத்து போன உயிர்களும் ஒன்னாடா? அதுக்காக அவர் கண்ணீர் சிந்துறத ட்ரோல் பண்றீங்களாடா? மானம் கெட்டவனுங்களா, அறிவில்லாதவனுங்களா, மனசாட்சி இல்லாதவனுங்களா? உங்களுக்கு அரசாங்கம்னா என்னன்னு தெரியுமா? நேத்து நின்னுச்சு பாரு எங்க அரசாங்கம். எங்க அமைச்சர் ஒரு மணி நேரத்துல இங்க இருந்து அங்க போய் நின்னா இருப்பாரு. திருச்சியில இருந்து கிளம்பி போய் கரூர்ல ஹாஸ்பிட்டல்ல பாதிக்கப்பட்டவங்களுக்கு போய் உதவி செய்ய நின்னா இருப்பாரு. அதுதான் கடமை, அதுதான் பொறுப்பு, அதுதான் அட்மினிஸ்ட்ரேஷன், அதுதான் அரசாங்கம். உங்களுக்கு எல்லாம் என்ன தெரியும்? தற்குறி நாய்ங்களா, உங்களுக்கு எல்லாம் என்ன தெரியும்? அரசியல் தெரியுமா? அரசாங்கம்னா என்னன்னு தெரியுமா? கடமை பொறுப்புனா என்னன்னு தெரியுமா?